பேச்சை முடிக்க வேண்டும் என்று அருகே ஒருவர் வந்து நிற்பதற்கு முன்பாக பேச்சை முடிக்க நினைத்து கொண்டிருக்கிறேன். நண்பர்களே வணக்கம். ஒரு அழகான கதம்ப மாலையில் பல வண்ண மலர்கள் இடம்பெற்றிருப்பது மாதிரி இங்கு அருமையாக பல வகையான பேச்சாளர்கள் பல வகையான ஒரு சொற்பொழிவுகளை சுருக்கமாக நிகழ்த்தினார்கள். செந்தில்நாதன் அவர்களுடைய ரசிகன் என்ற வகையில் அந்த எல்லா சொற்பொழிவுகளையும் மனமாற நான் ரசித்தேன். செந்தில்நாதன் அவர்களுடைய நட்பு என்பது ஏறக்குறைய முப்பத்தைந்து ஆண்டு கால நட்பு என்று நினைக்கிறேன். அவருடைய மனைவியார் நிர்வகிக்கிற அந்த பள்ளியில் பல முறை பேசச் சென்றிருக்கிறேன். அவருடைய புதல்வர் சண்முக சுந்தரத்தின் திருமணத்திற்கு சென்றிருக்கிறேன். அவருடைய நண்பர்களும் என்னுடைய நண்பர்களும் ஒன்றானவர்கள். வள்ளிக்கண்ணன், தி க சிவசங்கரன், என் ஆர் தாசன், கோமல் சுவாமிநாதன் போன்ற பலரோடு எனக்கிருந்த அதே வகையான நட்பும் அன்பும் அவருக்கும் இருந்தது. நான் அவருடைய குரலின் தீவிர ரசிகன். கணீர் என்ற திருத்தமான உச்சரிப்போடு சீர்காழி கோவிந்தராஜன் குரல் மாதிரியான வெண்கல குரலில் அட்டகாசமாக பேசக்கூடிய ஒரு பேச்சு ஆளுமை நிறைந்தவர். எதை எழுதினாலும் ஆத்மார்த்தமாக ஸ்ரத்தையோடு எழுதக்கூடியவர். தினமணியில் என்றென்றும் வேட்டி கட்டி வாழ்கிற எனக்கு ஆதரவாக வேட்டி கட்டியவர்களை உணவு விடுதிக்குள் அனுமதிக்க வேண்டும் என்று அவர் எழுதிய கட்டுரை எனக்கு நினைவுக்கு வருகிறது. அப்படி பல்லாண்டு காலமாக சமூக உணர்வோடு பல்வேறு விஷயங்களை எழுதி வருகிறவர். சமுத்திரத்தை ஒரு முறை வள்ளலார் அமைப்பிற்கு தலைவராக்கினார்கள். சமுத்திரம் அவர்கள் செந்தில்நாதன் அவர்களிடம் அந்த தலைமை பொறுப்பு ஏற்கலாமா என்று கேட்டார். சமுத்திரம் தன்னுடைய நூலில் செந்தில்நாதன் அவர்கள் பெயரையும் என்னுடைய பெயரையும் பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். செந்தில்நாதன் கட்டாயம் ஏற்கலாம், எதற்கும் திருப்பூர் கிருஷ்ணனிடம் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். தர்மபிரகாஷ் ஹோட்டலில் வைத்து சமுத்திரம் என்னை அழைத்து ஏற்கலாமா என்று கேட்டார். ஏன் தயங்குகிறீர்கள் என்று கேட்டேன். நான் அசைவ உணவு சாப்பிடுபவன், வள்ளலார் மன்றத்திற்கு நான் தலைவனாகலாமா என்று அவர் கேட்டார். இப்படி நினைப்பதே அந்த தலைமைக்கு உங்களுக்கு தகுதி என்று பொருள் தருகிறது. நீங்கள் இனி அசைவ உணவு சாப்பிடுவதை விட்டுவிடுமாறு மனதில் உறுதி எடுத்துக்கொண்டு தலைவராகுங்கள் என்று சொன்னேன். அதன் பிறகு அதிக காலம் அவர் வாழவில்லை. என்னுடைய இனிய நண்பரும் இப்பொழுது கடுமையாக நோய்வாய்ப்பட்டிருப்பவருமான சாருகேசி அவர்கள் சமுத்திரத்தினுடைய இரங்கல் கூட்டத்தில் அருமையான ஒரு வாக்கியத்தை கவிதை போல சொன்னார். பொதுவாக சமுத்திரம் மலரை எடுத்துக்கொண்டு செல்லும், இந்த முறை மலர் சமுத்திரத்தை எடுத்துக்கொண்டு சென்று விட்டது என்று சமுத்திரம் அனுமதிக்கப்பட்டிருந்த மருத்துவமனையின் பெயரை அவர் ஸ்லைடையாக கையாண்டார். சமுத்திரம், ஜெயானந்தன் பிரான்சிஸ், வள்ளிக்கண்ணன், தீக்காசி, செந்தில்நாதன் என்று இணைபிரியாத ஒரு குழுவாக நாங்கள் எல்லாம் இயங்கிய காலம் ஒன்று இருந்தது. செந்தில்நாதன் மேல் எனக்கு இருக்கிற மரியாதையை அளவு கடந்து கூட்டிய ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. நீங்கள் தமிழ் எழுத்தாளர்கள் அத்தனை பேரையும் தராசின் ஒரு தட்டில் வைத்து இன்னொரு தட்டில் வல்லிக்கண்ணன் என்கிற அந்த ஒல்லிக்கண்ணனை வைத்தால் கூட அவருடைய குணத்தினுடைய கனத்தால் அந்த தட்டு தான் தாழ இருக்கும். அப்படிப்பட்ட இலக்கிய முனிவர் போல வாழ்ந்தவர் வல்லிக்கண்ணன். அவருடைய தம்பி காலமான பிறகு அனாதரவான நிலைக்கு அவர் ஆளானார். அப்பொழுது வல்லிக்கண்ணனுக்கு நிதி உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு குழு அமைத்து அதன் தலைமை பொறுப்பிலிருந்து சமுத்திரம், தயானந்தன் பிரான்சிஸ் ஆகியோரெல்லாம் இணைத்து ஏறக்குறைய ஒரு லட்சம் ரூபாய் தொகையை அவர் கொடுத்ததும் அதை நடந்து சில அற்புதமான சம்பவங்கள் வல்லிக்கண்ணனின் அண்ணி எப்படி ஒரு தேவதை போல் இயங்கினார் என்பதுமெல்லாம் ஏற்கனவே நான் பதிவு செய்திருக்கிறேன். அதையெல்லாம் இங்கு சொல்ல எனக்கு நேரமில்லை. ஆனால் நான் மிக பெரிதும் மதிக்கிற இரண்டு மகத்தான ஆளுமைகளான தீக்காசி வல்லிக்கண்ணன் இருவரும் செந்தில்நாதனை மதித்தார்கள் என்பதுதான் செந்தில்நாதனுடைய உயர்வு என்று எனக்கு தோன்றுகிறது. தீக்காசி செந்தில்நாதன் அவர்களுடைய நட்புறவு என்பது மிக இறுக்கமாக இருந்தது. பல்வேறு வகையான இலக்கிய ஆலோசனைகளை அவர்கள் மேற்கொள்கிற பொழுது நானும் உடன் இருந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்வில் எனக்கு கிடைத்த மிகச்சிறந்த பேர்களில் ஒன்று திரு செந்தில்நாதன் அவர்களுடைய நட்பு. செந்தில்நாதன் அவர்களுடைய பின்புலமாக இருக்கிற அவருடைய மனைவி, அவருடைய மகன் சண்முகசுந்தரம், சண்முகசுந்தரத்தின் மனைவி, குழந்தைகள் முகிலன், யாழினி என அனைவருமே செந்தில்நாதனை கொண்டாடுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தருகிறது. பல எழுத்தாளர்களை குடும்பம் கைவிட்டுவிடும், எழுத்தாளர்கள் தனித்து இயங்குவார்கள். ஆனால் கண்ணியமான எழுத்துக்களை எழுதும் செந்தில்நாதனை அவருடைய குடும்பமும் போற்றுவது என்பது மனத்தில் ஒரு மிகுந்த மன நிறைவையும் ஒரு திருப்தியையும் ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் செந்தில்நாதனை எவ்வளவு நான் பாராட்டுகிறேனோ அதைவிட ஒரு ரேகை கூடுதலாக அவருடைய மனைவியும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே அவருடைய குடும்பத்தின் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தை தெரிவித்து அருகே நபர் வந்து நிற்பதற்குள்ளாக என்னுடைய பேச்சை முடித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவைக்கு என்னுடைய வணக்கம். நானும் நேரம் இல்லை, இப்போ பேரை விட்டுட்டாங்கன்னா வசதியாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் கம்யூனிஸ்ட்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருப்பாங்கன்னு தெரியும் எனக்கு. கடந்த இருபது ஆண்டுகளாக எனக்கு செந்தில்நாதன் சாரோட எனக்கு நெருக்கமான பழக்கம். இந்த விழாவில் நான் ப அவர்கிட்டயே நேரடியாக சொல்லியிருக்கேன், ரெண்டு பேச்சாளர்களை எனக்கு தமிழ்நாட்டில் ஒன்று பிடிக்கும் சார், ஒன்று உங்களை பிடிக்கும், இன்னொன்று ஈரோடு தமிழன்பன் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வழக்கறிஞர், அதனால் அந்த டிராஃப்டட் ஸ்பீச்சாக இருக்கும் உங்களுக்கு. அவர் கோர்ட்டு போடாத வழக்கறிஞர். அவருடைய பேச்சும் ஐந்து நிமிடம் பேசினா கூட ஒரு செகண்டு கூட அந்த தலைப்பை விட்டு நகராமல் எழுதப்பட்டு படிக்கப்பட்ட பேச்சு மாதிரி இருக்கும் அப்படின்னு அவருடைய பேச்சுக்கு பிறகு நான் பேச வந்ததை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறேன். ரெண்டாவது, நாங்கள் தஞ்சாவூர்காரர்கள் இருவருமே. தஞ்சாவூரில் காவிரியில் எங்களுக்கு பெருமை காவிரி, காஃபி, இலக்கியம் மூன்றுமே இப்போ ஆப்சென்ட்டு. காவிரியில் க தண்ணி இல்லை, காளியாக்குடியில் காஃபி இல்லை, புத்தக கடையும் இல்லை. எழுத்தாளர்களும் யாரும் இளம் தலைமுறை எழுத்தாளர்கள் காவிரி படுகையிலிருந்து வரலை, எல்லாம் தாமிரபரணி, உட்டா ஓசூர்.
இப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு தஞ்சாவூர்காரருக்கு நிகழ எடுக்கப்படுகிற பெருமிதம் என்பது எங்கள் என என்னை பொறுத்தவரையில் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிற விஷயம். மூன்றாவது, தமிழ்நாட்டில் அவருடைய ஒர்க்கிங் ஸ்டைல் கூட பார்த்துருக்கேன். ஏன்னா நான் தொழில் சார்ந்து நான் வேலை செய்த அலுவலகம் மத்திய வருவாய் புலனாய்வுத்துறையில் டெய்லி ஹைகோர்ட்டுக்கு போக வேண்டிய வேலை இருக்கும். ஏதாவது ஒரு கேஸுக்கு நீதி அரசர்கள் கண்டாலே எங்களுக்கு பயம். ஏன்னா அவங்க முதல் அரசு அலுவலர்கள் மீது தான் அவங்க அம்பு பாயும். ஏதாவது ஒரு குறை சொல்லி கமிஷனரை கூப்பிடுன்டுவாங்க. ஏ எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு பிரச்சனையாயிடும். அப்புறம் அந்த நீதிமன்ற வளாகத்தில் வேலை செய்வதே ரொம்ப கஷ்டம். எந்நேரமும் அது ஒரு மாதிரியான நெருக்கடியான ஒரு இடம். அதில் இவ்வளவு காலமாக பணி செய்து கொண்டு கம்யூனிஸ்ட் இடதுசாரி இயக்கத்திலும் தீவிரமாக பணியாற்றி கொண்டு இலக்கிய வேலைகளும் செய்து இன்றைக்கி ஒரு இந்த புத்தகங்களை திரும்பி பார்க்கும்போது எனக்கே அதிசயமாக இருக்குது. இவர் ஒரு தமிழறிஞர்னு சொல்லிவிடுவாங்களோ அப்படின்னு. இந்த ஆய்வுகள் முழு கடந்த பத்து ஆண்டு ஆறு ஏழு ஆண்டுகளாக வந்த புத்தகங்கள் எல்லாமே தமிழர் சமயங்கள், தமிழர் வாழ்வு சம்பந்தப்பட்ட ஆய்வு நூல்களாக இருக்கும். இந்த ஆய்வு நூல்னு சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். அதுவும் இந்த சைவ வைணவ போராட்டம்னு ஒரு தலைப்பு எடுத்தார். அதுக்கான தரவுகள்லாம் உங்கள்கிட்ட இருந்தால் கொடுங்கன்னு கேட்டார். எனக்கு உள்ளுக்குள்ளே அப்போ தான் பெரும் பயம். சைவர்கள்ட்ட பயம் கிடையாது, வைணவர்கள் கொஞ்சம் அதி தீவிரமாக இருப்பாங்க. அப்புறம் எழுதி முடித்த பிறகு நான் முழுமையாக மற்ற புத்தகங்கள் வெளியே வரும்போது புத்தக சந்தையை ஒட்டி வர்ற புத்தகங்களாக இருந்தால் படிக்கக்கூட மாட்டோம், புத்தகத்தை அச்சுக்கு அனுப்பிச்சிருவோம், பிரச்சனை இருக்காதுன்னு. பிரச்சனை அவருக்கு தெரியும், பிரச்சனையை சரியாக அணுகுவார். எங்களுக்கு பிரச்சனையை ஏற்படும் போதெல்லாம் அவரைத்தான் அணுகுவோம். சரியான வழிகாட்டியாக இதுவரை இருந்திருக்கிறார். அப்போ இந்த சைவ வைணவ போராட்டம் மாத்திரம் எனக்கு கொஞ்சம் படிக்கணும், படிச்சுட்டு தான் வந்து அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு செய்யணும்னு நினச்சேன். அப்போ ரொம்ப சிம்பிளாக ஒரு இழை எடுத்தார். ஏன்னா இந்த வைணவத்தில் ஒவ்வொருத்தரும் ஆறாயிரம் படி, எட்டாயிரம் படி, பன்னெண்டாயிரம் படிம்பாங்க. நமக்கு வாழ்நாள் பத்தாது. பெரிய பெரிய ஸ்காலர்ஸ் இருக்காங்க. இதில் சார் என்ன வ வைணவத்தில் இவர் பிரபந்தத்தை முழுமையாக படித்தவரா, அந்த அதனுடைய நுட்ப அரசியலை மட்டும் கண்டுகொள்கிறவர். அப்படி இருக்கும்போது இதில் ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு படித்தேன். எப்பொழுதும் போல அவர் நுட்பமான ஒரு இழையை தேர்ந்தெடுத்திருந்தார். சைனவ சைவ வைணவ சண்டை என்பது அறிவுஜீவிகளுக்குள் நடந்த சண்டையே ஒழிய மக்கள் மக்கள் திரளுக்கு எதிராக ஒரு ஒரு இனக்குழு இன்னொரு இனக்குழுவின் மேல் ஏற்பட்ட சண்டை அல்ல அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றார். அந்த முடிவுக்கு வந்தோன்னே முன்னாடியே ஒரு க கன்விக்ஷனுக்கு வந்தோன்னே அதுக்கு தகுந்த சைட்டேஷனை தேடி அந்த புத்தகத்தை முடிச்சிட்டார். இன்னும் சர்வ ஜாக்கிரதையாக நான் என்ன செஞ்சேன்னா, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற மோகனரங்கன், இங்கே இலக்கியத்தில் இருக்கிற பெரும்பாலானவர்களுக்கு ஒரு அறிமுகமான பேர், நல்ல பெரிய சான்ஸ்கிரிட் ஸ்காலர், வைஷ்ணவத்தில் கரை கண்டவர். நான் அவர்கிட்ட பேரை சொல்லலை. ஏன்னா எந்த கோட்பாடு உள்ளவர்களுக்கும் இன்னொரு எதிர்கோட்பாடு உள்ளவங்களை சொன்னால் கொஞ்சம் ப்ரிஜுடிஸ் ஆகிடுவாங்கன்னு யார் எழுதுனதுன்னு சொல்ல, இப்படி ஒரு முடிவு வந்திருக்கு மோகனரங்கன், இப்படி ஒருத்தர் சொல்கிறார் ஒரு அறிஞர், இதை ஒத்துக்கிறதா வேணாமான்னு சரியாக சொல்லியிருக்காருனாரு. புத்தகத்தை போட்டோம். அது ஒரு வெற்றிகரமான புத்தகம். அது ரொம்ப சிம்பிளான ஒரு செந்தில்நாதன் சார்கிட்ட உள்ள ஒரு விஷயம் என்னென்னா, கேஸ்லேயும் அப்படி தான் அணுகிறார், அந்த நுட்பத்தை சொல்லுவார். இப்போ சமீபத்தில் கூட ஒரு பிரச்சனை வந்து அவர்கிட்ட தான் போனேன். எப்பயுமே அவர் தான் நமக்கு வழிகாட்டி, இலக்கியத்தில் வர பிரச்சனைகளுக்கு கூட நல்லா வழிகாட்டுவார். நான் சொன்னேன், மேற்கோள் காட்டுவது தவறா சார்னு கேட்டேன். தவறு இல்லைன்னாரு. எதுக்கும் நீங்கள் இன்டர்நேஷ்னல் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ்லேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு சொல்லுங்கள் சார்னு. சார் ஒரு வரி தான் சொல்லுவோம் போங்க சார் அப்படின்ட்டார். அப்படி ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடியவர். அவருக்கு இந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் இந்த அளவுக்கு ஒரு விழாவை எடுத்திருக்கு. எளிமையான விழாவாக இருக்குது. இங்கே ஸ்பான்சர் இல்லை, பளிச்சுன்னு லைட் இல்லை, பெரிய பெரிய கேமராக்கள் இல்லை, யாரும் வந்து மீடியா பார்ட்னர் இல்லை. இப்போல்லாம் அதெல்லாம் இல்லைன்னா ஃபங்க்ஷனே இல்லை. இப்பேற்பட்ட இவர்களெல்லாம் உணர்வுபூர்வமாக ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். அவருக்கு எழுபத்தேழு வயது, எனக்கு தெரிந்து அவர் எந்த பொறுப்பில் கூட இருக்கிற மாதிரி தெரியல. இப்போ அரசியலில் ஒரு பொறுப்பு போச்சுன்னா அடுத்த நாள் அவரை பற்றி பேசுகிறதுக்கு கூட ஆள் இருக்காது. கம்யூனிஸ்டுக்காரர்கள் என்றைக்குமே நியாயமானவர்கள், அரசியலில் மட்டும் தோற்று போவார்கள். அவர்கிட்ட நான் ஒரே ஒரு விண்ணப்பம் கொடுத்தேன். சார், இந்த மார்ஸு மார்ஸுன்னு ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, பொருள் முதல் வாதம், அந்த வாதம் இந்த வாதம்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. நான் காலேஜில் படிக்கும்போது ஒருத்தர் கலை இலக்கிய பெருமன்றம் கூட்டத்துக்கு வாங்க, இலக்கிய கூட்டம்னாரு. நான் போனேன். அங்கே வேறு என்னமோ பேசுனாங்க, புரியவே இல்லை சார், இதுவரையில் எனக்கு புரியல. என் நண்பர் ஒருத்தர் உங்கள் கட்சியில் இருக்கார், மூலதனத்தை பெருசு பெருசாக வாங்கிட்டு போகிறாரு. அவர் மூலதனம் வாங்கிட்டு போகிறதும் இங்கே எங்கள் வீட்டுக்கு எதிராக இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து கொரக்பூர் போட்ட ஒரு ஆயிரம் பக்க புத்தகம் பகவத்கீதையை வாங்கிட்டு நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு போகிற பக்தனும் ரெண்டு பேரும் படிக்க போகிறதில்ல. ஏன்னா புரிய மாட்டேங்குது. புரிகிற மாதிரி நீங்கள் ஒன்று செஞ்சீங்கன்னா அடுத்த எலெக்ஷனில் உங்கள் கட்சிக்கு ஓட்டு போடுவேன் சார்னு சிரிச்சுக்கிட்டே இருந்தார். ரெண்டு வருஷம் எடுத்துக்கிட்டு அந்த மார்க்சியம் என்கிற நூலை எழுதி கொடுத்தார். நான் சொன்னது, உங்கள் கட்சியில் பணிபுரிகிற சாதாரண ஆட்டோ ஓட்டுகிறவருக்கு மார்க்சியம் என்றால் புரிய வேண்டும். அது உங்களால் முடியும்னு நான் நம்புகிறேன் சார். இன்னொருத்தர் முடியக்கூடியவர் தியாகு, தோழர் தியாகு என்பது எனக்கு தெரிகிறது. ஆனால் அவரோட எனக்கு தொடர்பு இல்லை. அதனால் நீங்கள் இதை செய்யணும்னாரு. அந்த மார்க்சியம் நூலை படைத்து கொடுத்ததற்காகவும் நான் அவருக்கு நன்றி சொல்கிற அதே நேரத்தில் இந்த இயக்கத்தை, நான் இந்த இயக்கத்தில் மெம்பரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் நிறைய நண்பர்கள் மாறுபட்ட கருத்து உடையவர்கள் கூட இருக்காங்க. இருந்தாலும் இந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்பது நல்ல நான் கண்டறிந்த வகையில் இப்போ இதனுடைய தலைவராக இருக்கிற ஆதவன் இருக்கார், அவரை போகிற கந்தக அமிலத்தை கலந்து எழுதக்கூடிய எழுத்தாளர் தமிழ்நாட்டில் கிடையாது. ஆனால் அவர்கிட்ட எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் இருக்காது. ரொம்ப சிரித்து கொண்டே பழகக்கூடிய அளவில் இருப்பார். இப்படி தான் பல பேரை பார்த்துருக்கேன். தீக்காசி இறந்தபோது அவங்க வீட்டில் இன்னமும் பேசிக்கிறாங்க. முந்தா நாள் வண்ணதாசனுடைய மனைவி சொன்னாங்க, அவர் தனியாக தான் இருந்தார் சார், ஒருத்தரும் வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனால் இறந்து போன அன்றைக்கி தான் எங்களுக்கு தெரிந்தது, வீர வணக்கம் வீர வணக்கம்னு கடைசி வரையில் முழங்கி கொண்டு சென்றார்கள் அப்படின்னு தனித்திருந்த தீக்காசிக்கும் இந்த இயக்கம் மரியாதை செய்தது. அதை போல் தனித்து இல்லாவிட்டாலும் எண்பது வரையில் எதிர்பார்க்காமல் எழுபத்தி ஏழிலேயே இந்த காரியத்தை முடித்திருக்கிற இந்த இயக்கத்திற்கும் எனது நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று நமது மயிலை பாலு அவர்கள் மகிழ்வதற்கு ஏற்ப திருக்குறளை சொல்லிவிட்டார். அதுவே இறை வணக்கமாக நான் சொல்லுகிற இறை வணக்கமாகவும் சொல்லி நேரச் சுருக்கம் கருதி சிலவற்றை மட்டும் நினைவுபடுத்தி நான் நிறைவு செய்யலாம் என்று இருக்கிறேன். நான் முதல் முதலிலே சிகரம் செந்தில்நாதன் அவர்களை சந்தித்தது என்னுடைய ஆரிய நண்பர் சு சமுத்திரம் அவர்கள் என்னோடு பழகி கொண்டிருந்த காலத்திலே அவரை முதல் முதலிலே அறிமுகப்படுத்தினார். அப்பொழுது அவர் தொலைக்காட்சியிலே செய்தியை ஆசிரியராக இருந்த காலம். ஒரு முறை இவரை நீங்கள் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி நமது செந்தில்நாதன் ஐயா அவர்களை எனக்கு அறிமுகப்படுத்தினார்கள். நான் அப்பொழுது கையிலே ஒரு நூலை வைத்திருந்தேன், அடியேன் எழுதிய நூல். அந்த நூல் தமிழ் வேள்வி என்கின்ற ஒரு நூல். அந்த தமிழ் வேள்வி என்கின்ற நூலை நமது ஐயா அவர்கள் வாங்கி சுமார் ஒரு ஒரு வாரம் கழித்து எனக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு மிகச் சிறப்பான கருத்துக்களை எல்லாம் மிகச்சிறந்த வகையிலே சான்று காட்டி எழுதியிருக்கிறீர்கள் என்று அவர்கள் என்னை பாராட்டினார்கள். அதிலிருந்து எங்களுடைய அந்த நட்பு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. அதன் பின்னாலே என்னுடைய பணியாக நான் எடுத்துக்கொண்ட ஒரு பணி என்னவென்றால், ஆகமம் என்கின்ற அச்சுறுத்தலை மாற்றி அமைத்து அதை அருந்தமிழிலே ஓடவிட வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சி எடுத்து அதற்காக ஆகமங்களை இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே பாண்டிச்சேரியிலே இருக்கிற அரவிந்தர் ஆசிரமத்திலே இருக்கிற அந்த இண்டாலஜி டிபார்ட்மெண்ட் அவர்கள்தான் ஆகமங்களை எல்லாம் பதிப்பித்தவர்கள், இன்னும் பதிப்பித்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் முழுமையாக அது ஃப்ரெஞ்சில் இருக்குது, அதிலேருந்து மாற்றி ஆங்கிலத்திலே மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள். கிரந்தத்திலிருந்து பிரெஞ்சுக்கு போய் பிரெஞ்சிலிருந்து ஆங்கிலத்திலே, எனக்கு பிரெஞ்சு தெரியாது, ஆகவே நான் ஆங்கிலத்தில் இருக்கின்ற அந்த படிகளை எல்லாம் முழுமையாக படிப்பதற்கும் அதை ஆய்வதற்கும் எனக்கு உதவி செய்தவர் அப்பொழுது புதுச்சேரி அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்த வெங்கட சுப்பா ரெட்டியார் அவர்கள். நான் அவருடைய ஆதரவிலே தான் அங்கே போய் படிக்க முடிந்தது என்பதை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். என்ன காரணம் என்றால், நானாக சென்று நான் அதை படிக்க வேண்டும் என்று போய் அணுகிய போது அவர்கள் சொல்லிவிட்டார்கள், உங்களுக்கு நாங்கள் தரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார். என்ன காரணம் என்று கேட்டால், ஸோ நீங்கள் பிராமணர் அல்லவே என்றார். இது ரொம்பவும் வெளிப்படையாக அவர்கள் முன்னாலே சொன்னது. அதன் பின்னால் தான் நான் சிஎம் வெங்கட சுப்பா ரெட்டியாருடைய தம்பியார் எனக்கு ரொம்ப, அவர் முத்துலிங்கா ரெட்டியார் என்பவர் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அவர் நீங்கள் கவலைப்படாதீங்க என்று சொல்லி அந்த நிலையிலே அதை படித்து அந்த முழுமையாக அதனுடைய வீச்சையெல்லாம் நம்முடைய திருமுறைகளிலே என்னால் பார்க்க முடிந்தது. தமிழ் திருமுறைகளில் இல்லாதது ஒன்றும் அதிலே இல்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஏறத்தாழ இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே நான் அதிலே செய்த ஆராய்ச்சியின் விளைவாக தமிழ் திருமுறைகள் தான் முழுமையாக ஆகமங்கள், ஆகமங்கள் தான் தமிழ் திருமுறைகள் என்பதை நான் ரொம்ப தெள்ள தெளிவாக புரிந்து கொண்டு அதன் வழியிலே வழிபாடுகளை தமிழ் பத்ததியாக உருவாக்க வேண்டும். பத்ததி என்றால் வேறு ஒன்றும் இல்லை, அது ஒரு வடமொழி சொல். பத்ததின்னா ப்ராசஸ்ன்னு அர்த்தம். எப்படி வழிபாட்டு முறைகள், மோட்ஸ், அது அது மோடாலிட்டிஸ் ஆஃப் வர்ஷிப், அதான் பத்ததின்னு சொல்கிறது. அதை தமிழிலே உருவாக்கினேன். அதுக்கு முன்னாலே வடமொழியிலே பதினெட்டு பத்ததிகள் இருந்தன. முதல் முதல் தமிழ் பத்ததியை உருவாக்கிய ஒரு பேரு அடியனுக்கு கிடைத்தது.
அதன் வழியாக பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருந்தேன். திருமணங்களையெல்லாம் முழுமையாக ஆகம வழியிலே அந்த திருமணங்களை தமிழிலே செய்வதற்கான பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அதையெல்லாம் கேள்விப்பட்டு நமது சிகரம் ஐயா அவர்கள் என்னை அணுகி, எங்கள் வீட்டில் ஒரு திருமணம் பண்ணணும், தமிழில் பண்ணணும், நீங்கள் வந்து பண்ணுங்க என்று என்னை வேண்டி கேட்டுக்கொண்டார். அவருடைய திருமகனார் சண்முக சுந்தரம் அவருடைய திருமணத்தை அடியேன் நல்ல தமிழிலே திருமுறை திருமணமாக செய்து வைத்தேன். அதன் பின்னால் இன்னும் அவருடைய மணி விழாவை கூட ஒரு ஹோட்டலில், இங்கே ஏதோ ஒரு பக்கத்தில், ஞாபகம் எனக்கு ஹோட்டல் பேர்லாம் தெரியும், நான் அதிகமாக ஹோட்டலுக்கு போகிறவன் இல்லை, நீங்கள் வேறு மாதிரி இதாக நினச்சிக்க போகிறீங்க. ஆகவே ஒரு ஹோட்டலில் வந்து வச்சு நடத்தினோம். ஆ அவங்களோட அறுபதுக்கு அது ரொம்ப விசித்திரமான ஒரு முறையில் ரொம்ப அழகாக இருந்து. அம்மா அவருடைய அறுபதுக்கு வழக்கமாக அறுபதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்களுக்கு அறுபது ஆகிறது தான் கணக்கில் எடுத்துப்பாங்க. அவர் எப்பொழுதுமே ஒரு வினோதமான ஆனால் உண்மையான ஒரு கொள்கையுடையவர். அம்மாவுக்கும் அறுபது ஆனால் தான் நான் வந்து அந்த மணி விழாவை செய்து கொள்ளுவேன் என்று அவர்கள் அதை ஆரம்பித்து அதை செய்கின்ற ஒரு பேர் எனக்கு கிடைத்தது. அதன் பின்னாலே அப்புறம் கடலூரிலே ஒரு திருமண மண்டபத்தை அங்கே அமைத்திருந்தார்கள். அந்த திருமண மண்டபத்தையும் தொடக்கி வைக்கிற முழுமையான அந்த வழிபாடுகள்லாம் பூஜைகள் எல்லாம் செய்து தொடக்கி, அப்போது கூட அப்போது நான் முதல் முதலிலே நமது நீதியரசர் ஹரிபரந்தானமா பரந்தாமன் அவர்களை சந்தித்து அவரும் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைந்தார். நல்ல தமிழில் இது பார்ப்பதற்கு சந்தோஷமாக இருக்கிறது என்றெல்லாம் எடுத்து சொல்லி ரொம்பவும் பாராட்டி கொண்டிருந்தார்கள். இது வளர்ந்து கொண்டே வந்தது. இந்த வளர்ச்சி பிடிக்காதவர்கள் இருக்காங்கல்ல, நம்ம வீரபாண்டியன் கூட தெரியும். ஏன்னா வந்து தொலைக்காட்சியிலே அழைத்து தமிழிலே ஏன் குடமுழுக்கு செய்த செய்ய வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சிகளை விவாதம் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி அவர்கள் எடுத்து செய்திருந்தார்கள். பிடிக்காதவர்கள் ஒருத்தர் இருந்தாங்க. அது ஒரு நாம் எனக்கு அவர்களை பிடிக்கிறது, ஆனால் அவங்களுக்கு தான் என்ன பிடிக்கல. ஆகவே அந்த நிலையில் இந்த எதிர் முகாமிலிருந்து என் மீது வழக்கு போட்டார்கள். நீ இனிமே தமிழிலே எதையும் செய்யக்கூடாது என்று வழக்கு விட்டார்கள். உயர்நீதிமன்றத்திலே வழக்கு வந்தது. அந்த வழக்கு வந்து நான் வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடாது, தமிழில் எப்படி பண்ணணும்னு சொல்லிக் கொடுக்கக்கூடாது, நானே பண்ணக்கூடாது, நான் ஒரு பயிற்சி மையம் என்று வைத்து நான் வந்து அவளுக்கு வகுப்பெடுத்து அவர்களை வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறோம், பயிற்சி சான்றிதழ் கொடுக்குறோம், அதெல்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடாது, குடமுழுக்கு பண்ணக்கூடாது, திருமணத்தை தமிழில் பண்ணக்கூடாது என்று என்னை எதிரிடாமலேயே அவர்கள் எக்ஸ்பார்ட்டியாக ஒரு தீர்ப்பு கொடுத்து இன்ஜெக்ஷன் கொடுத்துட்டாங்க. அந்த நிலையில் நான் ரொம்பவும் மிகப்பெரிய கலக்கத்திலே இருந்தேன். எனக்கு தெரிந்த நிறைய நீதிபதிகளே பலரும் எனக்கு தொடர்புடையவர்களாக இருந்தாலும் வழக்கை எடுத்து சொல்லுவதற்கு யார் இருக்கிறார்கள் என்று யோசித்தேன். அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞரை எனக்கு எதிர்நிலையிலே இருந்து அவர் வாதாடுகிறார் என்று தெரிந்த உடனே அதற்கு இணையாக ஒரு வக்கீலை வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு க கட்டாயத்தில் இருந்தேன். அப்போ அது அன்றைய ஜெயலலிதா அம்மையாருடைய மிகப்பெரிய செல்வாக்குக்கு உரிய ஒரு நீதிபதி, அவர் பேரை சொல்ல நான் விரும்பலை, அவர் எனக்கு எதிர்முகாமிலிருந்து பணியாற்றி கொண்டிருந்தார். அவர் வந்தாலே கொஞ்சம் அந்த தீர்ப்புகள்லாம் கூட மாறும், அந்த அளவுக்கு செல்வாக்குடையவர் என்றெல்லாம் பேசி கொண்டிருந்தார்கள். அப்படியானால் நான் எங்கே போவேன்? நான் யோசித்து கொண்டிருந்த போது தான் திடீரென்று எனக்கு தொலைபேசியில் ஐயா அவர்கள் தொடர்பு கொண்டார்கள். தொலைபேசியை தொடர்பு கொண்டு இந்த வழக்கை பற்றி கேள்விப்பட்டேன் என்று சொல்லி, அவர்தான் நான் என்று மார்தட்டி முன்வந்து அந்த வழக்கை எடுத்து நடத்திய பெருமான், நான் நடத்துகிறேன், கவலைப்படாதீங்க என்று எடுத்து அவர்கள் மிகச்சிறப்பாக அதை நடத்தி கொடுத்தார்கள். இதை இந்த எந்த என்னங்க சொல்கிறேன், ரொம்ப இது ரெண்டு விஷயம் சொல்லி முடித்தா தான் தெரியும். விட்டுடலாமா? அவருக்கு டைம் ஆயிடுச்சு எனக்கு தெரியும். ஆகவே மிக முக்கியமாக ஏன்னா இது தமிழ் சமுதாயம். இந்த தமிழ் சமுதாயத்தில் தமிழ் வழிபாட்டுக்கு எத்துணை வலுவான போராட்டங்கள் இருக்கின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தமிழ் சமுதாயம் மாற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். தமிழ் சமுதாயங்களில் பல பேரும் உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் மாற்றம் வருவதற்கு தயக்கம் காட்டி கொண்டிருக்கிறது. எது நம்மை தடுக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் நான் சில விஷயங்களை எடுத்து சொல்லலாம் என்று இவரை கூட இந்த ஆண்டவன் ஆகமம் நீதிமன்றம் என்ற நூலிலே முழுமையாக எழுபத்தி நாலாவது பக்கத்திலே இந்த என்னுடைய இந்த வழக்கை முழுமையாக அவர்கள் எடுத்து எழுதியிருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு இந்த இந்த நூலுக்கே அடிப்படை அந்த வழக்கு தான். இந்த வழக்கை எடுத்து முழுமையாக எழுபத்தி நாலாவது பக்கத்தில் எடுத்து கு குறித்திருக்கிறார்கள். இது படிக்கிற நேரம் ஆகிடுறதுக்காக நான் விட்டுறேன். அதில் என்ன மிகப்பெரிய விஷயம்னா, இதை ஒட்டி நடந்த அத்தனை அத்தனை வழக்குகளிலேயும் மிக மோசமான ஒரு சூழ்நிலை இருந்தது. அதை அவர் இந்த இந்த நூலிலேயே குறிப்பிட்டு காட்டியிருக்கார். என்னென்னா, ஒரு தவறான கருத்து, ஆகமம் என்பது தமிழுக்கு எதிரானது என்ற ஒரு கருத்தை எல்லாரும் வைத்து கொண்டிருந்தார்கள். உண்மையில் பார்க்க போனால் ஆகமம் என்பது தமிழருடையது அப்படின்னா தமிழர்கள் கைத்தட்டுவாங்க. ஒரு ரெண்டு மூணு தமிழர்கள் கைத்தட்டியிருக்காங்க, ரொம்ப நன்றி அவர்களுக்கு.
நம்முடையது எது என்றே நமக்கு தெரியாமல் இருக்குது இல்லையா? தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான் ஏற்கனவே இதைத்தான் திருமூலர் எடுத்து சொன்னார். நம்முடைய நம்முடையது எது என்று கூட நாம் தெரியாமல் இருக்கிறோம். ஆகவே இந்த அவர் சொல்கிற அறுபத்தி நாலாவது பக்கத்தில் அதை அழகாக எடுத்து காட்டுகிறார். இந்த சூழ்நிலைக்கெல்லாம் என்ன காரணம், அடிப்படை காரணம் என்ன என்பதை அறுபத்தி நான்கா இந்த பக்க இந்த நூலிலேயே சொல்லுகிறார். அவர் அழகாக சொல்லுகிறார் பாருங்க. உச்ச நீதிமன்றம் ஆகமம் ஆகமம் என்று அடிக்கடி உச்சரித்திருக்கிறதே தவிர அந்த ஆகம உலகின் உள்ளே புகுந்து இதுவரை பார்த்ததில்லை. கோயில்களின் வளர்ச்சிக்கு ஏற்ப ஆகமங்கள் மாறி வந்திருப்பதையும் எல்லா ஆகமங்களும் கிடைக்காத நிலை இருப்பதையும் இடைச்செருல்கள் திருத்தங்கள் இருப்பதையும் தவறான தகவல்கள் சொல்லப்படுவதையும் தென்னாடுடையவை ஆகமம் என்பதையும் பிராமணர்களால் மாற்றம் செய்யப்பட்ட ஆகமங்களை வழங்க வழக்கம் வழக்காறு, the customs and usage, வழக்கம் வழக்காறு என்பதின் அடிப்படையில் பார்க்கக்கூடாது என்பதையும் அரசியல் சட்டத்திற்கு எதிராக எந்த வழக்கமும் வழக்காரும் இருக்க முடியாது என்பதையும் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை பற்றி உண்மையான விளக்கங்கள் விளக்கங்கள் முதலியவைகளையும் அரசு உச்ச நீதி நீதிமன்றத்தின் முன்வைத்து வழக்கில் வெற்றி பெற வேண்டும் என்று அந்த அந்த அடிப்படை காரணத்தை எடுத்து அழகாக தோலுறுத்தி காட்டியிருக்கிறார். என்ன காரணம் என்று சொன்னால், நான் இதை வந்து உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வரணும். இந்த சபையில் சொல்லாமல் வேறு எந்த சபையில் சொல்ல முடியும்? என்னென்னா, நீதிபதிகள் மனதிலேயே மாற்றம் இருக்க வேண்டும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம இந்த நிறைவுரையை செய்ய ஐயா நீதியரசர் மாண்பமை சந்துரு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களைப் போன்ற அவர்கள் ப பல வழக்குகளிலே இதற்கு ஆதரவாக தீர்ப்பு, தமிழ் புத்தாண்டு என்பதற்கு அவர்தான் ஆதரவு கொடுத்து ஒரு தீர்ப்பை கொடுத்தார்கள். பல வழக்குகள். அடுத்தது இப்போ இந்த ஒருத்தர் சொன்னார் சாமி கடவுளுக்கு தமிழ் தெரியாதுன்னு ஒரு ப ஒரு வழக்கு போட்டார். அந்த வழக்கை அவர் தான் மிக அழகாக அதை கையாண்டு தீர்ப்பு சொல்லி தேவாரம் திருவாசகத்தை விடவா என்று மிக அவர் முற்போக்கு எழுத்தாளர், முற்போக்கு இது சேர்ந்தவர், அந்த முகாமை சேர்ந்திருந்தாலும் தேவாரம் திருவாசகத்தை விடவா என்று அதற்கு தீர்ப்பு அளித்த அளித்த பெருமகனார். ஆனால் எல்லா நீதிபதிகளும் அப்படி இல்லை. அதை அதைத்தான் அவர் சுட்டி காட்டுகிறார். அங்கே போனால் உச்சநீதிமன்றம் போனால் என்னமான ஆகமம் என்ன, the authority of the Agama use to be அப்பல்டுன்றான். But அது உள்ளே போனதே இல்லை. அவர் சொன்னது போல் உள்ளே போய் பார்த்ததே கிடையாது. ஆகமம் என்ன சொல்லுதுன்னே தெரியாது. அது முழுக்க முழுக்க தமிழர்களுடையது என்பதே தெரியாது. எல்லா மொழியாலும் நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம்னு சொல்லுவதே காமிகாகமம் சொல்லுது. அது யாருக்கும் தெரியுதில்லை. ஆகமத்தில் எவ்வளோ இடைச்சல்கள் இருக்குது. அந்த இடைச்சல்களை வந்து கடைசியில் என்ன பண்ணால் ஒரு ஒரு வழிபாடு முடித்த உடனே அந்த குருக்களுக்கு எவ்வளோ காணிக்கை கொடுக்கணுன்ட்டு அதில் எழுதி வச்சுருக்கான். இப்படி இல்லாமல் சொல்லுவாங்க சிவபெருமான்.
இல்லை, இதெல்லாம் இடைச்சல்களாக பின்னால் நிறைய எழுதி அதையும் அவர் குறிப்பிட்டிருக்கார். இடைச்சல்கள் நிறைய இருக்கின்றன, இது என்னென்ன தெரியாமல் இருக்கிறார்கள். இத்தனையும் மாறி மிகப்பெரிய அளவிலே இந்த தமிழுக்கு ஒரு ஆதரவு வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் இப்போ கூட ஒரு, அதாவது நான் அந்த இன்ஜெக்ஷன் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அதோடு நிறுத்தலை, அது அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தேன். இப்போ என்ன பண்ணாங்கன்னா மறுபடியும் இப்போ அவர்களுக்கு ஆதரவான சூழ்நிலை வந்ததாக அவர்கள் கருதி அந்த பழைய வழக்கை மறுபடியும் ரிவைவ் பண்ணியிருக்காங்க. அதையும் இவர் எடுத்து வச்சு இதிலேயே குறிப்பிட்டிருக்கார். இதில் நிச்சயமாக இறுதியில் சத்தியவேல் முருகனார் தான் வெற்றி பெறுவார் என்று எழுதி எழுதி கொண்டிருக்கார். ஆகவே இது ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம், தமிழுக்காக போராட்டத்தை அந்த நடத்தி கொண்டிருக்கிறோம். அது அது நான் எப்படி அவருக்காக நான் நன்றி செலுத்துவது என்பது தெரியல. இது ஒரு வாய்ப்பாக நான் எண்ணி அந்த நன்றிகளை இந்த உங்கள் முன்னிலையில் பதிவு செய்து கொண்டு, அவர் எழுதுகிற இந்த நாவலில் ஒன்று எழுதுகிறார், இந்த நீதியரசர் மா மாணிக்கம் என்ற ஒரு நூலை எழுதினார். என்னால் மறக்கவும் முடியாது அந்த நூலை. மிக அற்புதமாக சுப்பிரமணிய சாமி வந்து கோர்ட்டில் நிற்கிறார், முட்டையை எரிஞ்சிடுறாங்க, அதை எடுத்து எழுதுறார். என்ன குறும்பு பாருங்க அவருக்கு, முட்டையை எரிஞ்சிடுறாங்க, முட்டையை அடித்தான், முட்டையை அடித்தவன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அழுகின முட்டைகளை அடித்தாங்கன்ட்டு சொல்லி சொன்னேன். இவர் சொன்னார், இவர் எழுதுறாரு இதில், ஆமாம் அதில் அழுகின முட்டைன்னு எப்படி கண்டுபிடிச்சான், முட்டை அழுகுனதா இல்லையான்னு அசைவனுக்கு தானே தெரியும். இந்த குறும்பெல்லாம் நிறைய உண்டு அவருக்கு என்று சொல்லிக்கொண்டு அவருடைய பணிகள் மிகவும் பாராட்டத்தக்க சிறந்த பணிகள். முற்போக்கு என்பது அன்பு தான் முற்போக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஐயா எல்லாம் இருக்கார்ல, அன்பு தான் முற்போக்கு. எது உங்களை முன்னேற்றத்துக்கு கொண்டு செல்லுமோ அதுதான் முற்போக்கு இல்லையா? முற்போக்குன்னா முன்னால் போகிறது முற்போக்கு, பின்னால் போகிறது பிற்போக்குன்னு அர்த்தம் இல்லை. முன் உங்களை முன்னேற்றுவது எதுனா அன்பு தான். அன்பு தான் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் அன்பு செலுத்த சொல்லுவது. மொழியிலும் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி ஒன்று தான் எல்லாருக்கும் அன்பு செலுத்துகிறது. யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு வேற எந்த மொழி சொல்லுச்சு? ஆகவே இந்த மொழி தான் அன்புக்கு முன்னாலே வந்து நிற்கிறது. ஆகவே முற்போக்கினுடைய செயல் அன்பு என்று சொல்லுவோமானால் முற்போக்கினுடைய மொழி தமிழ் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன்.